ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கேளுங்க. கொஞ்ச நேரம் தான் பேசுவேன், சரியா? நிறைய நேரத்துல ஆண்டவரை விட்டு தூரமா போகிற ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க இருந்து கொண்டு இருக்கிறீங்க. நல்லா ஜெபம் பண்றீங்க, நல்லா பைபிள் வாசிக்கிறீங்க, பரிசுத்தத்தோடு வாழணும் என்கிற ஒரு ஏக்கம், ஒரு ஆசை இருக்குது. ஆனா நீங்க தேவ சமூகத்தை விட்டு விலகி விலகி போயிடுறீங்க. ஆண்டவர் என் கூட இல்லையோ, என்ன பார்க்கவில்லையோ, என் மேல அவர் வச்சிருந்த அந்த கண்ணை விலக்கிட்டாரோன்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்க. வேத வசனம் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் அதனுடைய எட்டாம் வசனம், நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை தேவ சமூகத்தை விட்டு விலகி போகும் பொழுது தேவன் ஒரு நாள் அந்த பிள்ளைய விட்டு விலகவே மாட்டார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த பிள்ளை மேல திட்டம் இருக்கு. இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க மேல பரலோக ராஜ்யத்தை குறித்த ஒரு திட்டம் இருக்கிறது. எவ்வளவு தூரம் போனாலும் சரி, அத்தனை தூரத்திற்குள்ள வந்து உன்னை அழைக்க கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நீ எங்க போனாலும் அவருடைய சமூகத்தை விட்டு தப்ப முடியாது. சோ ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க, மனம் திரும்புங்க, குணப்படும்படி கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை உணர்த்துகிறார். சோ கர்த்தர் நல்லவர், நம்மை வாழ வைப்பார். Praise God. Thank you.